வணக்கம். அதிமுகவின் மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான sengottaiyan அவர்களின் கட்சி பொறுப்புகளை பறித்து தற்பொழுது eps அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். குறிப்பாக aiadmk வின் அமைப்பு செயலாளர் பொறுப்பிலிருந்தும் அதே போன்று ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து உள்ளிட்ட இரண்டு பொறுப்புகளிலிருந்தும் தற்பொழுது sengottaiyan அவர்களின் கட்சி பொறுப்பை நீக்கி தற்பொழுது eps அவர்கள் உத்தரவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரக்கூடிய சூழலில் இன்று காலை திண்டுக்கல்லில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இதில் தங்கமணி, வேலுமணி, அதே போன்று நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், காமராஜ், சி ஆர் விஜயபாஸ்கர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய மூத்த நிர்வாகிகளும் இன்று ஆலோசனை கூட்டத்தில் நடந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. நேற்று sengottaiyan அவர்கள் வந்து பார்த்தோமேனால் ஒரு முக்கியமான கருத்தை வலியுறுத்தியிருந்தார். குறிப்பாக பிரிந்து சென்றவர்களை எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் சேர்த்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் இந்த கருத்தினை வெளிப்படுத்தியிருந்த நிலையில் பத்து நாட்கள் கெடு விதித்தும் வந்து அவர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது eps அவர்கள் sengottaiyan மீது ஏற்கனவே அதிருப்தியில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று அவர் பொதுவெளியில் இதுபோன்ற கட்சி நடவடிக்கைகளுக்கு எதிராக வந்து அளித்த பேட்டியானது நேற்று தமிழக அரசியலில் பேசுபொருளாக மாறியிருந்தது. அதே போன்று தொடர்ந்து இந்த கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது கட்சி தலைமைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு எதிராக கருத்து சொல்பவர்கள் யாராக இருந்தாலும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்பது இதன் மூலம் அவர் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. தற்பொழுது பார்த்தோமேனால் கொங்கு மண்டலத்தின் மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான தளபதிகளில் ஒருவராக இருந்தவர் sengottaiyan. அவர் தற்பொழுது கட்சியின் முக்கிய பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக நீக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அந்தியூர் ஒன்றிய செயலாளர், கோபி ஒன்றிய செயலாளர், அதே போன்று மற்ற நிர்வாகிகளும் தற்பொழுது கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிஞ்சிநாதன், கோபி உள்ளிட்ட பல்வேறு sengottaiyan அவர்களுடைய ஆதரவாளர்களும் தற்பொழுது aiadmk விலிருந்து பொறுப்புகளிலிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. sengottaiyan அவர்கள் aiadmk வின் தொண்டராக தற்பொழுதும் தொடர்வதாக தெரிய வருகிறது. அவரை கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கவில்லை, தற்பொழுது அவருடைய பொறுப்புகள் மட்டுமே பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது sengottaiyan அவர்கள் இதற்கு பதிலளித்திருக்கிறார். கட்சியில் இருந்து நீக்கியிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் வழியில் பின்பற்றி அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற கருத்தை தான் நான் வலியுறுத்தினேன். இது எவ்வாறு தவறாக போகும் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் sengottaiyan அவர்கள் தற்பொழுது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அடுத்த கட்டமாக அவர் சசிகலா மற்றும் டிடிவி தினகரனுடன் இணைந்து செயல்படுவாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து sengottaiyan அவர்கள் கோபியில் இருக்கக்கூடிய அவருடைய கட்சி அலுவலகத்தில் ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை தற்பொழுது கூட்டியிருக்கிறார். அங்கு ஆலோசனைக்கு பின்பு அவர் ஒரு முக்கியமான முடிவினை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது திண்டுக்கல்லில் தொடர்ந்து இந்த ஆலோசனை கூட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் அனைவரையும் திண்டுக்கல் வர சொல்லி தற்பொழுது edappadi palaniswami அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். ஆனால் செல்லூர் ராஜு அவர்களை அவர் வருவதற்கு உத்தரவிடவில்லை. தற்பொழுது செல்லூர் ராஜு அவர்களும் தொடர்ந்து அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. செல்லூர் ராஜு அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகிறார்? அதே போன்று செங்கோட்டையனுடைய aiadmk வின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு அடுத்த கட்டமாக நீக்கப்படுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்பொழுது முதல் கட்டமாக அவருடைய பொறுப்புகளை மட்டுமே நீக்கி தற்பொழுது இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கட்சி முடிவுகளுக்கு எதிராக யார் கருத்து சொன்னாலும் வந்து நீக்கப்படுவார்கள் என்பது இதன் மூலம் வந்து அவர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இதனால் அடுத்தடுத்து வேறு ஏதேனும் இது தொடர்பாக கருத்தை வலியுறுத்தினால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுதான் தற்பொழுது eps அவர்கள் sengottaiyan நீக்கத்தின் மூலம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. sengottaiyan அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலிருந்து தொடர்ந்து aiadmk வில் இணைந்து செயலாற்றி வருபவர். சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து அதிமுகவில் அவர் இருந்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் கட்சியில் இணைந்தார். அதற்கு பின்பு தொடர்ந்து ஜே அணி, ஜ அணி உள்ளிட்ட இரண்டு அணிகள் இருந்த பொழுதும் அவர் வந்து தொடர்ந்து aiadmk வில் இருந்தவர். பல்வேறு தேர்தல்களிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். இதுவரை ஒன்பது முறை கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதில் ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பார்த்தோமேனால் திமுக வேட்பாளர் வெங்கடு அவர்கள் வந்து பார்த்தோமேனால் செங்கோட்டையனை தோற்கடித்திருக்கிறார். தற்பொழுது sengottaiyan அவர்களை நீக்கியிருப்பது கொங்கு வட்டாரத்தில் மீண்டும் பரபரப்பை உருவாக்கியிருக்கிறது. sengottaiyan அவர்கள் எடுக்கக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கை என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.